என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளரை ஆதரித்து விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி திடீரென காலமான நிலையில் அந்த தொகுதிக்கு சமீபத்தில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அதன்படி ஜூலை பத்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா போட்டியிடுகிறார். இந்நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட நேமூர், ஒரத்தூர், தொரவி உள்ளிட்ட பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். முன்னதாக வாக்கு சேகரிப்பின் போது பேசிய அவர், ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்துக்கு மத்தியில் நாடு முழுவதும் வெல்க சனநாயகம் என்ற முழக்கத்தை ஒலிக்க செய்தவர் திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் என தெரிவித்தார்.
நகராட்சியிலே ஒரே ஒரு கவுன்சிலர் தான் தாமரை செல்வன், அன்றைக்கு நகர துணைத் தலைவர். நெல்லிக்குப்பத்திலே ஒரே ஒரு கவுன்சிலர் தான் கே கே பாபு, அன்றைக்கு நகர தலைவர். இதையெல்லாம் தந்து ஆட்சி அதிகாரத்தில் விடுதலை சிறுத்தைகள் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. நன்றி உணர்வோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சில பேர் சொல்லுவார்கள், திமுகவோடு ஒட்டிக்கொண்டே கிடக்கிறார், திமுக சொல்லுவதையெல்லாம் இவர் செய்து கொண்டிருக்கிறார் என்று. மனிதன் நன்றி மறக்கக்கூடாது, எதை மறந்தாலும். அதைத்தான் இங்கே நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். தேர்தல் அரசியலிலே நாம் அடியெடுத்து வைத்த காலத்தில் கண்ணை கட்டி காற்றிலே விட்டது போல் அரசியல் களத்திலே, தேர்தல் களத்திலே நாம் நின்று கொண்டிருந்த போது நமக்கு கை கொடுத்து தூக்கியவர், தூக்கி நிறுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
அதிமுக நம்மை அப்போது கண்டுகொள்ளவில்லை. ஒப்பந்தம் முறிந்து போனது. சந்திப்பதற்கு கூட ஜெயலலிதா அம்மையார் உடன்படவில்லை. நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் போயஸ் தோட்டம் போய் மணிக்கணக்கிலே காத்து கிடந்து விரக்தியில் வெளியேறிய நிலையில் திடீரென அந்த தகவலை அறிந்து முத்தமிழறிஞர் கலைஞர் தொலைபேசியை வந்து அழைத்து என்னை அரவணைத்துக் கொண்டார். ஆற்றுப்படுத்தினார், ஊக்கப்படுத்தினார், தெம்போட்டினார். உங்கள் பிள்ளைகள் எங்கெல்லாம் விண்ணப்பம் செய்திருக்கிறார்களோ அந்த பட்டியலை தாருங்கள், எங்கள் தொண்டர்களை நான் பேசி சரி செய்து கொள்ளுகிறேன் என்று ஒரு ஒரு உறுப்பினர் போட்டியிட்ட இடங்களிலே வெற்றி பெற வைத்தது மட்டுமில்லாமல் சொன்னபடி வாக்குறுதி அளித்தபடி அந்த பதவிகளை எல்லாம் தந்து அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இரண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல் என்றால் எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். ஈழத் தமிழர் சிக்கல் முற்றி போயிருந்த நேரம், முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரம், நாம் தீவிரமாக ஈழத்தமிழர் பிரச்சனையிலே அன்றைக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் திமுக கூட்டணியிலே தொடர முடியுமா என்கிற கேள்விக்குறி அன்றைக்கு இருந்தது. அப்படிப்பட்ட நிலையிலே காங்கிரஸ் முக்கிய முக்கியமான சில தலைவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் அணியிலே இருக்கக்கூடாது, thirumavalavan ஐ வெளியேற்றுங்கள் என்று வெளிப்படையாகவே பேசினார்கள். thirumavalavan ஈழத்தமிழர்கள் பிரச்சனையை வைத்து திமுக காங்கிரசுக்கு எதிராக தொடர்ந்து பேசுகிறார், அவரை இங்கே சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்று வெளிப்படையாக பலரும் அன்றைக்கு பேசிய காலம் ஒன்று இருந்தது. ஊடகங்களும் அப்படித்தான் எழுதின. அந்த சூழலிலே காங்கிரஸ் ஒருபுறம் இருந்தாலும் thirumavalavan எம்மோடு இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து அறிவாலயத்திற்கு அழைத்து நம்மை அரவணைத்துக் கொண்டதோடு மட்டுமில்லாமல் முதன் முதலாக நாடாளுமன்ற தொகுதியில் இரண்டு தொகுதிகளிலே போட்டியிடுகிற வாய்ப்பை தந்தார். உங்களுக்கு என்ன எம்எல்ஏ இருக்கிறாங்களா, உங்களுக்கு வாக்கு வங்கி என்ன நாலு பர்சன்டா அஞ்சு பர்சன்டா அதெல்லாம் கேட்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி முதன் முதலில் அதிமுக கூட்டணியிலே சேருவதற்கு முன்பு தனித்து போட்டியிட்டு ஐந்து பர்சன்ட் வாக்கு வங்கியை காட்டிய பிறகுதான் அதிமுக கூட்டணியிலேயே பாமக இணைய முடிந்தது. அதே போல மதிமுக எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிய பிறகுதான் அதிமுகவிலே முதன் முதலில் கூட்டணியிலே சேர முடிந்தது. அதே போல தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கி காட்டிய பிறகுதான் அதிமுகவுடைய கூட்டணியில் சேர முடிந்தது. விடுதலை சிறுத்தைகள் அப்படி தனித்து போட்டியிடவில்லை. எத்தனை சதவீதம் வாக்கு வங்கி இருக்கிறது என்று உறுதிப்படுத்தவில்லை. தமிழ்நாடு முழுக்க நாம் வேட்பாளர்களை நிறுத்தவில்லை. ஆனாலும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகளை தந்தார். ரெண்டு நாடாளுமன்ற தொகுதி என்பது பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள். இதெல்லாம் சாதாரணமான ஒரு முடிவு அல்ல.
இதெல்லாம் வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் கிடைக்கிற வாய்ப்பு கிடையாது. எல்லோரும் தனித்து நின்று சொந்த காலில் நின்று குட்டிக்கரணம் போட்டு சாதித்து காட்டிய பிறகுதான் இந்த இருபது முப்பது ஆண்டுகளிலே கூட்டணியிலேயே சேர முடிந்தது. பாமக பல தேர்தலில் தனித்து போட்டியிட்டுதான் அதிமுக கூட்டணியிலே சேர்ந்தது. மதிமுக பல தேர்தலில் தனித்து நின்று பிறகுதான் அதிமுக கூட்டணியிலே சேர்ந்தது. தேமுதிக தனித்து போட்டியிட்டு அவர் விருத்தாசலத்திலே வெற்றி பெற்று எட்டு சதவீத ஓட்டை காட்டிய பிறகுதான் அதிமுகவுடைய கூட்டணியில் சேர முடிந்தது. விடுதலை சிறுத்தைகள் ஒரு பர்சன்ட் ஓட்டா ரெண்டு பர்சன்ட் ஓட்டா எதையுமே நிரூபிக்கவில்லை. ஆனால் ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகளை தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தனிச்சின்னத்திலே நின்று அங்கீகாரம் பெற விரும்புகிறோம் என்ற போதும் அதற்கும் வாழ்த்து சொன்னவர். ஸ்டார் சின்னத்திலே இரண்டாயிரத்தி ஒன்பதிலே நாம் போட்டியிட்டோம். இரண்டு தொகுதிகளிலும் சுற்றி சுழன்று வந்து பம்பரம் போல அன்றைக்கு கலைஞர் பயங்கரமாக சுற்றுப்பயணம் செய்த அந்த காலகட்டம் அது. அவர் வந்து விறுவிறுப்பான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்ட காலகட்டம். சிதம்பரம் தொகுதியை வந்து பல்லாயிரம் பல லட்சக்கணக்கான மக்களிடையே பேசினார். விழுப்புரத்திலே பேசினார். வெறும் ரெண்டாயிரம் ஓட்டுல அன்னைக்கு விழுப்புரத்தில் நாம் வெற்றி வாய்ப்பு இழந்து விட்டோம். இதெல்லாம் திமுக நமக்கு இருக்கிற உறவு. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் விடுதலை சிறுத்தைகளை எப்படி அரவணைத்துக் கொண்டார் என்பதை உடனிருந்து கவனித்தவர் இன்றைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். ஒவ்வொரு முறையும் முத்தமிழறிஞர் கலைஞரோடு பேசுகிற போது எப்போதும் பக்கத்தில் நின்று கொண்டே இருப்பவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அன்றைக்கு அவர் துணை முதலமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ற பொறுப்புகளிலே இருந்தவர். கலைஞர் எப்படி எங்களை அரவணைக்கிறார் என்பதை நேருக்கு நேராக பார்த்தவர். கலைஞருக்கும் thirumavalavan உக்கும் இடையிலான உறவு எப்படிப்பட்டது என்பதை கண்கூடாக பார்த்தவர். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்கார வைத்து பேசுவார். பல பிரச்சனைகளை மனம் திறந்து பேசுவார். அப்படி என்னை ஊக்கப்படுத்திய ஒரு பெருந்தகைதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த நட்பு இன்றைக்கும் தொடர்கிறது. வன்னிய பெருங்குடி மக்கள் அடர்த்தியாக வசிக்கக்கூடிய ஒரு தொகுதி எப்படி விற்று விக்கிரவாண்டியிலே வன்னிய சமூகமும் ஆதிதிராவிட சமூகமும் அடர்த்தியாக வசிக்கிறார்களோ அதை போல் திருப்போரூர் திருப்போரூர் தொகுதியிலே வன்னியர் சமூகமும் ஆதிதிராவிடர் சமூகமும் அடர்த்தியாக வசிக்கக்கூடிய ஒரு தொகுதி, அதிகமான வாக்காளர்களை கொண்ட தொகுதி. எல்லோரும் சொன்னார்கள், எந்த நம்பிக்கையிலே திருப்போரூரை வாங்குகிறீர்கள்? அது தொடர்ந்து பாமக வெற்றி பெற்று வருகிற தொகுதி. அந்த தொகுதியிலே நீங்கள் யாரை நம்பி நிற்கிறீர்கள்? திமுகவை நம்பி நிற்கிறோம். யாரை நம்பி நிற்கிறோம்? திமுகவை நம்பி நிற்கிறோம். நீங்கள் உதயசூரியனில் நிற்கவில்லையே, பானை சின்னமாயிற்று, புது சின்னமாயிற்று, உங்களால் வெற்றி பெற முடியுமா? திமுக காரர்கள் ஒத்துழைப்பார்களா? வேலை செய்வார்களா? திமுக ஓட்டு உங்களுக்கு பரிமாற்றம் ஆகுமா என்றெல்லாம் விவாதங்களிலே பேசினார்கள். ஆனால் திருப்போரூர் தொகுதியிலே தம்பி எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் மாபெரும் வெற்றியை பெற்றார். பானை சின்னத்திலே வெற்றியை பெற்றார்.
வரலாறு திருத்தி எழுதப்பட்டது. அந்த தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகளால் வெற்றி பெற முடியாது, தலித்துகளின் வாக்குகளை விலைக்கு வாங்கி விடுவார்கள், பிற சமூகத்தின் வாக்குகள் thirumavalavan உக்காக விழாது, அவர் வெற்றி பெற வாய்ப்பில்லை, பாலாஜி தோற்று போவார் என்றுதான் பலரும் சொன்னார்கள். ஆனால் திமுக தலைவர்கள், திமுக தொண்டர்கள் கடுமையாக பாடுபட்டு வாக்குகளை சேகரித்து பாலாஜியை வெற்றி பெற வைத்தார்கள் என்பது வரலாறு. அதே போல தோழர்களே, நாகப்பட்டினத்தில் ஆளூர் ஷானவாஸ், புத்தம்புது தொகுதி, புத்தம்புது வேட்பாளர், புத்தம்புது சின்னம், திமுக தொண்டர்களின் கடுமையான உழைப்பால், அல்லும் பகலும் அயராது உழைத்ததனால், வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்ததனால் அந்த புது சின்னத்திலே ஆளூர் ஷானவாஸ் ஒரு இஸ்லாமியர், எஸ் எஸ் பாலாஜி ஒரு வன்னிய சமூகத்தை சார்ந்த தம்பி, இரண்டு பேர் பொது தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார்கள். பனையூர் பாபு செய்யூரில் நின்று வெற்றி பெற்றார். நான்கு தொகுதிகளில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்று சட்டமன்றத்தை கலக்கிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருடைய கவனத்தை ஈர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். முதல்வருக்கு விடுக்கிற வேண்டுகோள் அனைத்தும் இன்றைக்கு செயல்முறைக்கு வந்து கொண்டிருக்கிறது, நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரத்தை நமக்கு வழங்கிய இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். இதை மறந்துவிடக் கூடாது அருமை தோழர்களே. அதற்கு அடுத்து இப்போது நாம் இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் அதே சிதம்பரம் விழுப்புரம் தொகுதியிலே தனி சின்னத்தில் இரண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த வெற்றிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பாடுபட்டது என்பதை நாம் அறிவோம். அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் சிதம்பரம் தொகுதியிலே அவர்களின் தலைமையிலான தொண்டர்கள் ஆற்றிய பணி மகத்தானது. இவங்க ஜெயிச்சா என்ன, ஜெயிக்கலனா என்ன என்று கண்டும் காணாமல் இருக்கவில்லை. இவர்கள் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு நாளைக்கு பத்து முறை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்தாலும் சிதம்பரத்தில் என்ன வேலை நடக்கிறது, என்ன வேலை நடக்கிறது என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். விழுப்புரத்தில் என்ன வேலை நடக்கிறது என்று அண்ணன் பொன்முடி அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டுக்கொண்டே இருந்தார். திமுக தலைவர்கள் அமைச்சர் அண்ணன் மஸ்தான் அவர்களும் சரி, அண்ணன் ஏவா வேலு அவர்களும் சரி, அண்ணன் பொன்முடி அவர்களும் சரி, விழிப்பாக இருந்து தொண்டர்களை திரும்ப திரும்ப வேலை வாங்கி ஊர் ஊராக சென்று வீடு வீடாக சென்று ஆற்றிய பணிகளின் விளைவாகத்தான் விழுப்புரத்திலே ரவிக்குமார் அவர்களும் சிதம்பரத்திலே thirumavalavan உம் வெற்றி பெற்று இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே போய் தொல்காப்பியன் thirumavalavan என்னும் நான் என்று என் பெயரை சொல்லி நான் உறுதிமொழி ஏற்று ஜெய் டெமோக்ரசி, ஜெய் கான்ஸ்டிடியூஷன் என்று முழங்க முடிகிறது. ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுகிறவர்களுக்கு மத்தியிலே ஜெய் டெமோக்ரசி, ஜனநாயகம் வெல்க, ஜனநாயகம் வெல்க, அரசமைப்பு சட்டம் என்று நாங்கள் முழங்க முடிந்தது என்று சொன்னால் அதற்கான அரிய வாய்ப்பை நமக்கு வழங்கியது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அவர் இன்றைக்கு இந்த தொகுதியிலே அன்னியூர் சிவாவை நிறுத்தியிருக்கிறார் என்றால் அவருடைய வேட்பாளரை வெற்றி பெற வைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பா இல்லையா? நம்முடைய வாக்குகள் சிதறாமல் பார்த்து அந்த வாக்குகள் அனைத்தும் உதயசூரியன் சின்னத்திலே விழ வேண்டுமா வேண்டாமா? நாம் ஒரு அரசியல் சக்தியாக இன்றைக்கு வலுப்பெற்றிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் எந்த அணியில் இருக்கிறார்களோ அந்த அணியை நோக்கி அப்படியே நூறு விழுக்காடு வாக்குகள் பரிமாற்றம் அடைகிறது என்கிற வரலாற்றை பதிவு செய்திருக்கிறோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் பட்டவர்த்தி கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜேஷ். இவர் விடுதலை சிறுத்தை கட்சி உறுப்பினராக உள்ளார். இந்நிலையில் அவரை இரவு மர்ம நபர்கள் வெட்டி கொலை செய்துள்ளனர். இதனை அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் சீர்காழி அருகே புத்தூரில் தேசிய நெடுஞ்சாலையில் கொள்ளிட ஒன்றிய சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் தகவல் அறிந்து வந்த கொள்ளிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை அடுத்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் சிதம்பரம் சீர்காழி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் ஆதிதிராவிட மக்கள் மற்றும் ஆதிக்க சாதியினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் பல ஆண்டுகளாக ஆதிதிராவிடர் மக்களை பிரித்து வைக்கும் வகையில் தீண்டாமை சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது ஆதிதிராவிட மக்கள் பயன்படுத்தி விழாக்கள் கொண்டாடி வந்த அரசு புறம்போக்கு நிலத்தையும் சில தனிநபர்கள் ஆக்கிரமித்து தாசில்தார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் துணையுடன் தங்கள் பெயருக்கு பட்டா மாற்றி கம்பி வேலி அமைத்துள்ளனர். மேலும் ஆதி திராவிட மக்கள் நடமாட்டத்தை கண்காணிக்கும் வகையில் மற்றொரு பிரிவை சேர்ந்தவர்கள் சிசிடிவி கேமரா அமைத்துள்ளனர். இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட சங்கரலிங்கபுரம் கிராமத்தை சேர்ந்த ஆதி திராவிட மக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அரசு தீண்டாமை சுவரை அகற்ற வேண்டும், மேலும் ஆதி திராவிட மக்கள் பயன்படுத்தி வந்த நிலத்தில் போலியாக போடப்பட்டுள்ள பட்டாவை ரத்து செய்து கம்பி வேலியை அகற்றக் கோரியும் ஆதி திராவிட மக்கள் பயன்படுத்தி வந்த அரசு புறம்போக்கு இடத்தை தனிநபருக்கு பட்டா போட்டுக் கொடுத்த தாசில்தார் உள்ளிட்ட அதிகாரிகளை கண்டித்து சங்கரலிங்கபுரம் கிராம மக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். விடுதலை சிறுத்தை கட்சி வடக்கு மாவட்ட செயலாளர் முருகன், சங்கரலிங்கபுரம் ஊர் தலைவர் போஸ்கோ ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன், இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட செயலாளர் பிரபாவலவன், விளாத்திக்குளம் தொகுதி அமைப்பாளர் சடையாண்டி, விளாத்திக்குளம் தொண்டரணி அமைப்பாளர் வில்லாளன், புதூர் ஒன்றிய அமைப்பாளர் ஆசைத்தம்பி, வேப்பலோடை முகாம் பொறுப்பாளர் செல்லதுரை ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விளாத்திக்குளம் அருகே சங்கரலிங்கபுரம் தலித் மக்கள் ஒற்றுமையாக வாழும் சங்கரலிங்கபுரம் பகுதியில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு அவர்களுக்கு சொந்தமான பயன்பாட்டில் உள்ள முப்பது சென்ட் இடத்தை தனி நபர் ஒருவருக்காக தாசில்தார் உட்பட சில அரசு அதிகாரிகள் பட்டா போட்டு முறைகேடாக அந்த தலித் மக்களுக்கு சொந்தமான இடத்தை பட்டா போட்டு பணம் வாங்கி கொண்டு அவர்கள் விட்டுவிட்டார்கள். அந்த இடத்தை மீட்டுக் கொடுக்கிறதுக்கும் அதில் போடப்பட்ட தீண்டாமை வேலி, தீண்டாமை சுவரை அகற்றவும், அந்த பட்டாவை கேன்சல் பண்ணி அதே மக்களுக்கு திருப்பி கொடுக்கவும், அந்த பகுதியில் வந்து பெண்கள் சில இயற்கை உபயோகத்துக்காக செல்லக்கூடிய ஒரு நிலம் இருக்கு. அது பக்கத்துல ஆறு கேமராக்கள், நவீன கேமராக்கள் பொருத்தி இருக்கிறாங்க. அந்த கேமராவையும் அகற்றணும். இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு கோரிக்கை. இது சம்பந்தமாக சங்கரலிங்கபுரம் நாட்டாமை மற்றும் ஊர் பொதுமக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப. தாமரை செல்வன் மற்றும் கடலூர் மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில் ஆகியோர் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு கொடுத்தனர். இந்த மனுவில் கடலூர் தந்தை பெரியார் அரசு கலைக்கல்லூரியில் மாணவர்கள் சேர்க்கை மிகவும் குறைவாக உள்ளது எனவும், கடந்த ஐம்பது ஆண்டுகளாக கடலூர் மாநகரத்தில் ஒரே கலைக்கல்லூரிதான் உள்ளது என்ற நிலையில் மாணவர்கள் சேர்க்கை வீதம் தற்போது அதிகமாக உள்ளதால் கல்லூரியில் உள்ள இடங்களை குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் உயர்த்த வேண்டும் என்றும், கல்லூரியில் இடம் கிடைக்காமல் தலித் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்படுவதாக தெரிவித்தனர். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கடலூர் தந்தை பெரியார் அரசு கலைக்கல்லூரியில் மாணவர்கள் சேர்க்கை விகிதத்தை அதிகரித்து தருமாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக் கொண்டனர். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இந்த நிகழ்வின் போது மங்களூர் ஒன்றிய செயலாளர் ஜான் செங்குட்டுவன், மாவட்ட துணை அமைப்பாளர் முரளி ஆகியோர் உடனிருந்தனர்.
ஐம்பது ஆண்டுகளாக கடலூரில் பெரியார் அரசு கலைக்கல்லூரி இயங்கி வருகிறது. பெரியார் அரசு கலைக்கல்லூரி இயங்கி வருகிறது. அந்த கல்லூரியில் மாணவர்கள் சேர்க்கை மிகவும் குறைவாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் கடலூர் கடலூரில் இருக்கக்கூடிய அந்த கல்லூரியில் வெளியூர்களிலிருந்து மாணவர்கள் எல்லாம் அதிக மதிப்பெண் பெற்று சேர்ந்து விடுவதால் கடலூரில் படிக்க வாழக்கூடிய பிள்ளைகளுக்கு இங்கே கல்வி கற்க இயலாமல் போய்விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் கல்லூரியும் குறைவாக இருக்கிறது. ஆகவே ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் படிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகிறது. எனவே இருக்கின்ற மாணவர்கள் சேர்க்கையின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும், அதாவது ஐம்பது சதவீதம் அதிகரிக்க வேண்டும் என்ற கருத்தினை வலியுறுத்தி நம்முடைய கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மனு கொடுத்துள்ளோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் உடனடியாக அதனை பரிசீலனை செய்வதாக கூறியுள்ளார்கள். இதனால் ஏறத்தாழ ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் புதிதாக கல்லூரி கல்லூரியில் இருந்து படிக்க அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிட்டும் என்பதை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வாரச்சந்தை வளாகத்தில் மாட்டிறைச்சி கடை கட்டி தராத பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்தியூர் ஒன்றிய செயலாளர் சிறுத்தை தங்கராசு தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணன், தொகுதி செயலாளர் வெற்றி செல்வன், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் சுரேஷ் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஈரோடு திருப்பூர் மண்டல செயலாளர் சிறுத்தை வள்ளுவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாட்டிறைச்சி கடையை கட்டித்தராமல் பாரபட்சத்துடன் நடந்து கொள்ளும் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கோஷங்களை எழுப்பினார். அம்பேத்கர் மக்கள் இயக்க மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கண்ணன், தாயக மக்கள் கட்சி நிறுவனர் தமிழ்ச்செல்வன், ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ், பொருளாளர் துரைவளவன், அந்தியூர் நகர செயலாளர் அன்பு, ஆசிரியர் சந்தானம், மகளிர் அணி சீதா கௌரி, மஞ்சு, ஸ்டெல்லா உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் பெங்களூர் ஊராட்சி மட்டையாம்பட்டி கிராமத்தில் ஆதி திராவிடர்களுக்கு சொந்தமான சுடுகாடு அமைந்துள்ளது. இதில் சுமார் இரண்டரை ஏக்கர் இடத்தை அதே பகுதியைச் சேர்ந்த மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த பத்து நபர்கள் சட்டத்துக்கு புறம்பாக பட்டா பெற்றுள்ளனர். இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகத்திற்கு பல்வேறு முறை தகவல் வழங்கியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் தலைமையில் ஊர் பொதுமக்கள் மட்டையம்பட்டி சுடுகாட்டில் குடியேறும் போராட்டத்தை நடத்தினர். பின்னர் தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையின் குடியேறும் போராட்டத்தை தடுத்து நிறுத்தினர். மேலும் இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகத்திடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தை கைவிட்டனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உழவர் இயக்க மாநில துணை செயலாளர் வீர விடுதலை வேந்தன், இளஞ்சிறுத்தைகள் மாநில துணை செயலாளர் சமத்துவம், புதுக்கோட்டை ஒன்றிய செயலாளர் கர்ணன், வெள்ளையன், விடுதலை வேந்தன், முருகன், புதுக்கோட்டை நகர செயலாளர் அண்ணாதுரை, ரஜினிகாந்த், ஓடி புயல் சரவணன், சிறுத்தை சிவா, பாலகிருஷ்ணன், அப்துல் ஹமீத், ஆசை புகழேந்தி, பாஸ்கரன், ஆதித்யன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
பன்னெடுங்காலமாக பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்து வந்த மயான சாலை தனிநபருக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. அரசு வழங்கும் இலவச நில வழங்கும் திட்டத்தில் அந்த சாலையை தனிநபருக்கு பட்டா வழங்கியிருக்கிறார்கள். இது கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னதாக ஒருவர் இறந்தபோது அதை வழிமறித்து என் எனது பட்டா நிலம் இதில் நீங்கள் எடுத்துச் செல்லக்கூடாது என்று தேக்கியதன் பிறகுதான் இந்த பாதை பட்டாவாக்கப்பட்டிருப்பதே இந்த கிராமத்து மக்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. இரண்டா இரண்டாயிரத்தி ஏழிலேயே இந்த நிலம் பட்டாவாக மாற்றப்பட்டிருக்கிறது, பட்டா நிலமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதன் பிறகு அதை அறிந்த மக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் வட்டாட்சியரிடத்தில் மனு அளித்திருக்கிறார்கள். எத்தனையோ முறை மனு அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அதன் பிறகு விடுதலை சிறுத்தைகளை அணுகினார்கள். நாங்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரை அணுகி மனு அளித்தோம், முறையிட்டோம். வட்டாட்சியரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினோம். எந்த விதமான பலனும் இல்லை, எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. வேறு வழி இல்லாமல் நாங்கள் இடுகாட்டில் குடியேறும் போராட்டத்தை அறிவிப்பு செய்தோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.